வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து அதோட பூக்கள். ரெண்டு ரெண்டு பூக்களாக வரும். இரண்டு காய்கள் மூன்று காய்கள் அந்த மாதிரி காய்க்குது. வந்து வெள்ளரி, வெள்ளரியை பொறுத்தளவுக்கு காய்கள் வந்து கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. காய்கள் வந்து சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியான காய்களாக இருக்குது. ஸோ வெள்ளரி காய்கள் ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே காய்கள் வந்து கிடைக்கிது. பாருங்கள், வெள்ளரி இப்போ சூப்பரான காய்களாக இருக்குது. நம்ம வந்து இது வந்து பந்தலில் ஏற்றி விட்ருக்குறோம். காய்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ வெள்ளரி காய்கள் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கே ஒரு வெள்ளரி காய் இருக்குது. வெள்ளரி காய்கள் சில காய்கள் வந்து இரண்டு இரண்டு காய்களாகவும் வருது. ஆனால் மோஸ்ட்லி ஒன்றா தான் வருது, வேறு ஒரு கிளை போல். காய்கள் வந்து ஆரம்ப மாதிரி சின்னதாக சும்மா மாதிரி ஒரு மாதிரி தான் இருக்குது. போக போக நல்லா சேஃப் வருது இந்த காய்கள். ரேட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. செடிகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் நம்ம பராமரிப்பு பொறுத்து தான் இருக்குது. ஸோ பீர்க்கன் பீர்க்கன் வந்து காய்கள் நல்லா வருது. கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ வரைக்கும் நம்ம பீர்க்கன் காய்கள் வந்து அறுவடை செஞ்சுட்டோம். ஸோ இங்கே பாருங்களேன், அந்த வெள்ளரி அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே பூக்கள் பிஞ்சுகள் அப்படியே வந்து வந்துட்டு இருக்குது கணிசமாக. இந்த மாதிரி பெண் பூக்கள் மட்டும்தான், இந்த மாதிரி பிஞ்சோடு வர பூக்கள் மட்டும்தான் நமக்கு வந்து காய்கள் வந்து காய்க்கும். இங்கே பாருங்களேன் வெள்ளரி. ஸோ அப்படியே காய்கள் வந்து அப்படியே சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ வெள்ளரி வந்து நமக்கு இப்போ காய்கள் கிடச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நேற்று வந்து ஒரு மூணு கிலோ அளவுக்கு காய்கள் வந்து கிடச்சிது. ஸோ வெள்ளரி காய்கள் சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்து பீர்க்கன். பீர்க்கன் வந்து நல்லா போயிட்டுருக்கிற காய்கள் வந்து பாருங்க. வெள்ளரி இங்கேருந்து பார்க்குறப்ப நம்ம அங்கே கூட காய்கள் எங்கெங்கே இருக்குன்னு தெரில. இங்கேருந்து பார்க்குறப்ப வெள்ளரி வந்து காய்கள் சூப்பராக இருக்குது. பீர்க்கனில் வந்து நம்ம காய்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் அறுத்துட்டோம். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. நம்ம இந்த நாற்பத்தஞ்சு நாள்லேயே வந்து இலைகளை கொஞ்சம் வந்து கழித்து போட்டோம். ஏன்னா வந்து கொஞ்சம் செடிகள் வந்து நெருக்கு மழை பெஞ்சிருக்கு, கொடி ஓட்டம் இருக்கும். அப்போது மேலே வந்து கொஞ்சம் காற்றோடாமல் பிஞ்சுகள் மாட்டோம். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு இலைகளை வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் சுருக்கமான இலைகள், அந்த மாதிரி இலைகளை வந்து நம்ம பிச்சு கீழே போட்டிருக்கிறோம். ஸோ காய்கள் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ இதில் இந்த காய்கள் தெரியுதா? நம்ம காய்கள் ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டோம். இதில் ஒன்று ரெண்டு காய்கள் கொஞ்சம் இன்னைக்கு அறுவடை பண்ணி நம்ம கொண்டு போகிற மாதிரி இருக்கும். கீழே வந்து இலைகள் பழுத்திருக்கு, மழை பெஞ்சு தண்ணி நிறைய நின்னதுனால. இப்போ இதில் கீழே இருக்க இலைகளையும் வந்து நம்ம கழிக்கணும். கிட்டத்தட்ட காலையிலேருந்து இதில் இருக்கிற இலைகளை ஃபுல்லாக வந்து நம்ம கழித்து கீழே போட்டோம்.
இப்போ கீழே இருக்கிறதையும் கழிச்சிட்டு இப்போ மேலே கொஞ்சம் கேப் நல்லா தெரியும். அப்போது காத்தோட்டமும் எப்போதும் பந்தல்லேருந்து கொஞ்சம் கீழே வந்தோன்னா உருக்கமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். காத்தோட்டம் நல்லாயிருக்கும். பிஞ்சுகள் வந்து இந்த இடைவெளி, இந்த மேலே இருக்க அந்த இடைவெளிகளில் கீழே வந்து கொஞ்சம் இறங்குறதுக்கு நமக்கு பிஞ்சுகள் எங்கே இருக்குன்னு தெரியும். இல்லைன்னா மேலே மேலேயே வந்து பிஞ்சுகள் வந்து தங்கிடும். ஸோ அப்படியே இங்கேருந்து வெள்ளரியை பாருங்கள், எப்படி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லி. பூக்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு பூத்துருக்குன்னு. தேனீக்களோட இதுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இங்க பாருங்களேன், காய்கள் வந்து ஒன்று ஒன்று அப்படியே அருமையாக அப்படியே சாப்பிட்றதுக்கு அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். காய்கள் இதை பொறுத்தளவுக்கு, இந்த ரகத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஒரு காய் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்குது. ஸோ இது பாருங்கள், கால் கிலோ அளவுக்கு வந்து ஒரு காய் வந்து நமக்கு வருது. நாலு காய் சேர்ந்தால் ஒரு கிலோ அந்த அளவுக்கு வருதுங்க. ஸோ இதில் ஒரு மாங்காய் நமக்கு. ஸோ அடுத்து பார்க்கலாம். அடுத்தடுத்தது காய்கள் நல்லா நீளமாக வருது. நிறைய பேர் இந்த காய்கள் நீளத்தை பார்த்துட்டு மொத்த காய்கள் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த வெரைட்டி ப்ளஸ் வந்து நல்லா நம்ம உரங்கள் வந்து கொடுக்குறப்போ நல்லா வரும். உரங்கள் அப்படிங்கிறது மாட்டு சாணம் தான். மாட்டு சாணம் அதிகமாக நம்ம கீழே கொடுக்குறப்போ செடிகள் வந்து அப்போ தான் நமக்கு பசுமையாக இருக்கும். பீர்க்கங்காயை பொறுத்தளவுக்கு செயற்கை உரங்கள் மட்டுமே போட்டு கண்டிப்பாக வரவே வராது. எந்த ஒரு காய்கறியிலும் கீழே வந்து நம்ம நல்லா தொழு உரம் கொடுக்கணும். நம்ம எப்படி தொழு உரம் கொடுத்துருக்கோங்கிற வீடியோக்கள் நம்ம லைவில் இருக்கும். இந்த சில காய்கள்லாம் வந்து முக்கால் கிலோ முக்கால் கிலோ அளவுக்கு கூட வரும். பாருங்கள் இந்த பிஞ்சு எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் காய்கள் வந்து சாப்பிட அவ்வளோ இதாக இருக்கும். மொத்த காய்கள் இல்லை. இங்கே பாருங்கள், இதில் வந்து நம்ம இதை நம்ம வீடியோக்களை பதிவு பண்ணல. இதில் வந்து நம்ம கருவாட்டு பொரி வந்து வச்சுருக்கோம். ஸோ உள்ளே வந்து சில ஈக்கள் விழுந்து கிடக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், மஞ்சள் ஒட்டு மட்டை பூச்சிகள் எல்லாமே அதில் வந்து ஒட்டி இருக்கும். தெரியும், இங்கேருந்து ஜூம் பண்ணாலே தெரியுது. ஸோ மஞ்சள் ஒட்டு மட்டையும் இருக்குது. இப்போது பீர்க்கங்காய் கிட்டத்தட்ட நம்ம காமிச்சிட்ருக்கோம். இருந்தாலும் அடுத்தடுத்த காய்களையும் காமிச்சிரும். பாருங்கள், நேற்று காய்கள் அறுவடை பண்ணோம், அதனால் கொஞ்சம் சுமாராக தான் தெரியுது காய்கள் இதில். இதுலேயும் பாருங்கள், கீழே நம்ம எந்த அளவுக்கு தான் இருக்குன்னு கீழே தொழு உரங்களை பாருங்கள், ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து புடலை. புடலை வந்து இப்போ தான் பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிக்குது. இதுவும் வந்து பீர்க்கன் தான். இந்த இவ்வளோ தூரத்துக்கு பீர்க்கன் தான் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், காய்கள் எவ்வளோ சூப்பராக நீளமாக வந்திருக்கு. காய்கள் வந்து ஒரு ரெண்டு அடி டு ரெண்டு அடி வந்து குறையாம காய்கள் வந்து நமக்கு இருக்குது. ரெண்டு அடி காய்கள் கிட்டத்தட்ட நல்லா இருக்குது. காய்கள் நீளமாக இருக்கிறது நல்லா கவர்ற மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த காய்கள்லாம் கிட்டத்தட்ட இரண்டு அடி வரும் இந்த காய்கள். இங்கே பாருங்கள், நம்ம கை வச்சாலும் இன்னும் இங்கே கீழே ஒரு தூரம் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம புடலை வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வெள்ளரி பார்த்துட்டோம், பீர்க்கன் பார்த்துட்டோம். புடலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து புடலை தான். இங்கே பாருங்களேன், இவ்வளோ சூப்பராக ஒரு கொடி இருந்திருக்கு. நாய் வந்து இந்த கொடியை இழுத்துட்டுருச்சுங்க. இதனால் இந்த செடியே காலி. இதுதான் பிரச்சனை. ஸோ புடலை வந்து இப்போ பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், புடலை பிஞ்சு. ஸோ வீடியோக்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து நமக்கு புடலங்காய் வந்து வந்துடும். ஸோ சுமாரான பிஞ்சுகள் அங்கங்கே அழகாக வந்து வச்சுருக்கு புடலை. இங்கே பாருங்கள், புடலை பிஞ்சு வச்சிருச்சு. மேலே கொடியோட ஓட்டமும் நல்லா இருக்குது. இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கு, அதனால் வந்து கொடி வந்து இன்னும் சீக்கிரமாக வந்து மேலே வந்து மூடிட்டோம். இங்க பாருங்களேன், இந்த மாதிரி இந்த பீர்க்கன் பிஞ்சுகள்லாம் மாட்டுறப்போ எந்த பிஞ்சுகளாக இருந்தாலும் புடலை பிஞ்சு எடுத்து விட முடியாது வச்சுக்கோம். ஆனால் பீர்க்கன் சுரையெல்லாம் வந்து கண்டிப்பாக எடுத்து விடணும். முக்கியமாக வந்து பீர்க்கன் சுரையோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ஆனால் இது வந்து வளைஞ்சி போயிடும், காய்கள் வந்து இதாகிடும். இங்க பாருங்க, இந்த மாதிரி மேலேருந்து நேராக கீழே வந்து எடுத்து விடணும். இந்த கொடிகளோட ஓட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலே அப்படியே இந்த அளவுக்கு அந்த செழுமையாக டக்கு டக்குன்னு இப்போ பாருங்கள், அந்த மாதிரி தண்டு தடிப்பாக வந்து ஓடணும். அது வந்து கீழே பாருங்கள், நல்ல ஈரப்பதம் இருக்குது. மழை பெஞ்சு நல்ல ஈரப்பதம் இருக்கிறப்ப கொடிகள் வந்து இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு வீடியோக்கள்லையுமே நம்மளோட எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு தெரியும். ஸோ ஒவ்வொரு போத்துக்களும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு போயிட்டுருக்கு. பீர்க்கம் இந்த இப்போ இங்கே வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிற இதுவும் வந்து இன்னும் கொஞ்சம் இதில் அப்படியே இதாகிடும். ஸோ அங்கே ஒரு மயில் ஓடிட்டுருக்கு, மயில் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள், அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம பந்தலில் அங்கே ஒரு மயில் வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. அங்கே வந்து அந்தாண்ட இது இருக்குது புடலை. இங்கே பாருங்கள், இதான் நம்ம பந்தலோட மேலே பாருங்கள் எந்த அளவுக்கு செழுமையாக இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்து பார்க்கலாம், சுரைக்காய் பாருங்கள், பார்க்க பார்க்கவே நல்லா கண்ணை இப்போ இருக்கிற மாதிரி வருது. நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் சுரைக்காய் வந்து கீழே தொங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள், தவறி ஒரு பிஞ்சு தொங்குது. இதில் என்ன அப்படின்னா, இப்போ பந்தலுக்கு மேலே போச்சுன்னா அந்த காய் வந்து இந்த கொடி இழுத்துட்ருக்கு. இந்த வெயிட்டில் இழுக்கிறப்போ இந்த இடத்த பாருங்கள், செடிகள் வந்து டேமேஜ் ஆகுது. இதுக்காக தான் நம்ம வந்து மேலே போய் தான் எந்த ஒரு களைகளும் விடுவோம். இங்கே பாருங்கள், பிஞ்சு பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியான காய்ங்க, நல்ல க்ரீனிஷாக இருக்குது, பச்சை பசேர்னு இருக்குது. இது நடுவில் வந்து ஒரு பீர்க்கன் செடி வந்திருக்கு, அதனால இங்கே பீர்க்கன் வந்திருக்கு. ஏன்னா நம்ம பீர்க்கன் தாண்டி ரெண்டு ரெண்டு லைன் போடணும், அடுத்து ஒரு லைன் வந்து சுரை போட்டிருக்கோம், அடுத்து திரும்ப போடல், அப்புறம் திரும்ப நாலு வந்து இது போட்டிருக்கோம். ஸோ காய்களை பாருங்கள், நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது கரெக்டாக. இன்றைக்கி சுரைக்காய் வந்து அறுவடை பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு கணிசமாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வளரணும் சொல்கிறேன். காய்கள் வந்து நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கணுமோ அந்த நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாள்லேயே சுரைக்காய் வந்து அறுவடை பண்ணலாங்க. நல்ல ஒரு வெரைட்டி. இதில் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த செடியை வந்து மேலே ஏற்றிட்டு இருந்தோம். ஆனால் வந்து நம்ம பக்க கிளைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். ஸோ அந்த மாதிரி பக்க கிளைகளை எடுத்துட்டு இந்த மொட்டுக்களையும் எடுத்ததுனால இதில் பக்க கிளைகளே இல்லாமல் இருந்தது. அப்போது மேலே போகிறப்போ இது வந்து உடச்சிக்கிச்சு, கீழே வந்து கொஞ்சம் பெண்டாகி உடஞ்சிருச்சு. அதனால் கீழே உடச்சி போட்டோம். அப்போது இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கீழே அவங்க பாருங்கள், சைடில் வந்து ஒரு போத்து, மேலே ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம், கீழே ஒரு போத்து வந்துச்சு. இந்த போத்தை எடுத்து நம்ம மேலே ஏற்றிடணும். லைட்டாக உடஞ்சிருக்கு, ஆனால் செடி சாகலைன்னு சொல்லி அப்படியே விடக்கூடாது. உடஞ்சிருச்சுன்னா உடச்சி போட்டுருவோம், இல்லைன்னா அந்த கைகள் காய்க்காது. இப்போ அப்படியே இதை வந்து ட்விஸ்ட் பண்ணிவிட்டு, இது வந்து மெயின் காயாக போகிறதுனால இதில் பூக்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ இந்த செடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் ஏறினதுக்கு அப்புறம் தேவையில்லாத இந்த இரண்டு கணுக்கள் வந்து நம்ம எடுத்துருவோம். இதில் பாருங்கள், இந்த லைன் மட்டும் கொஞ்சம் நம்ம களைகள் அப்பயே எடுக்காம விட்டுருந்தோம். எந்த அளவுக்கு களைகள் ஏறுது அப்படின்னு சொல்லி இந்த லைனில் பாருங்களேன், பிஞ்சுகள் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க.
இந்த மாதிரி பச்சை பசேர்னு இருக்கிற பிஞ்சுகள் நல்ல ஒரு இது இருக்கும். ஒரு வெள்ளரிக்காய் இது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் பிஞ்சு ஆரம்பத்தில் இந்த மாதிரி இருந்து அப்படி படிப்படியாக வளரும். இந்த வந்து ரெண்டு பிஞ்சுகள் வந்திருக்குங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து ரெண்டு பிஞ்சுகள் வந்திருக்கு. அது மாதிரி ஒரு ஒரு போத்துலேயும் வந்து இந்த மாதிரி பிஞ்சுகள் வருது. ஆனால் நம்ம கீழே இருக்கிறத வந்து பறிச்சிடணும். இப்போ இதுக்கடுத்து வந்து நமக்கு சுரை தாங்க இருக்கும். அடுத்த என்ன சுரை இருக்குது இங்கே பாருங்கள் புடல். ஸோ இதில் இடையில வந்து ஒரு லைன் வந்து நம்ம வெள்ளரி போட்டிருந்தோம். ஆனால் இதுக்கு வந்து தொழு உரம் கொடுக்கல, அதனால வந்து செடி வந்து சுமாராக தான் இருக்குது. அதுதான் நம்ம வித்தியாசம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கோம் தொழு உரம். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா போட்டது. உள்ளார ஒரு லைன் வந்து நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காக போட்டோம். நோய் தாக்கத்தில் இருந்தாலும் நம்ம வந்து வெள்ளரிக்கு அந்த மாதிரி மாறிக்கும், பீர்க்கனுக்கு வராமல் அப்படிங்கிறதுனால போட்டிருக்கோம். பொரியல் தட்டை இங்கே பாருங்கள், பிஞ்சு பைத்தங்காய் மாதிரி தான் வரும். பொரியல் தட்டையோட காமிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். நல்லா நீளமாக வருங்க காய்கள் வந்து. இப்போ இவ்வளோ தான் சின்னோண்டு இருக்குன்னு பார்க்காதீங்க, ரெண்டு பிஞ்சு இருக்குது. இந்த இரண்டு பிஞ்சுகளும் ஒன்று ஒன்றும் ஒரு அடி அந்த பக்கமாக வந்து வரும். ஒரு அடி ஒரு அடிக்கு குறையாம வரும். இதில் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு தொழுவுரம் அந்த இடத்துல இல்லாததுனால செடி கொஞ்சம் சுருட்டல் ஏற்பட்டிருக்கு சுருட்டல் ஏற்பட்டிருக்கு. ஸோ அடுத்து இதில் வந்து புடலை தாங்க. புடலை இதெல்லாம் நம்ம ஆரம்ப கட்டத்தில் காமிச்சிருக்கோம். இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல களைகள் இருக்குது. ஒரு இரண்டு மூணு லைன் நம்ம களை எடுக்கலை. இந்த ரெண்டு மூணு லைனும் கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்குது. இப்போ எடுத்துடணும், இல்லைன்னா நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள் புடல். இதெல்லாம் குரங்குகள் வந்து அடிக்கடி அதிகமாக கடிச்சு நமக்கு வீணாக்குன ஒரு லைனு நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ தான் மேலே ஏறி படர ஆரம்பிக்குது. இப்போ இந்த பந்தலை பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல தான் நமக்கு இதுலேயே வந்து கொஞ்சம் வெட்ட வெளியாக இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் பார்த்தா இது வந்து ஃபுல்லாக மூடிடுங்க. ஸோ இந்த பந்தல் மூடுறப்போ நம்மளும் பார்க்கலாம் எப்படி இருக்குது. டக்கு டக்குன்னு வளர்ச்சி இருக்கும். பக்க கிளைகள் மட்டும் எப்பயுமே விடக்கூடாதுங்க. எந்த செடியாக இருந்தாலும் மேலே போய் மட்டும்தான் கிளைகள் வரணும். இல்லை அப்படின்னா நமக்கு இந்த கீழே இருக்க பூக்கள் எதுவுமே தேவையில்லை. சுரையில் வந்து பெரும்பாலும் வைரஸ் தாக்குதல் பெருசாக பரவாது. இருந்தாலும் இந்த செடி வந்து வைரஸ் வந்திருக்குங்க. ஏதோ ஒரு செடி வரும். ஆனால் இந்த மாதிரி வந்து இந்த என்னன்னு தெரியல, கொஞ்சம் சுரையில் அதிகமான செடிகள் வந்து வைரஸ் வந்திருக்கு. இதில் சுரை செடியில் பார்க்க வேண்டியது, செடி மேலே ஏறுற வரைக்கும் அதை வந்து டெஸ்ட் பண்ணி விடணுங்க. இல்லை அப்படின்னா அப்படியே கீழே வந்து உடஞ்சிரும்.
அடுத்து நம்மளோட அடுத்தடுத்தெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சம்பத் சம்பந்த் ஹாய் ஹாய், வணக்கங்க. இங்கே பாருங்கள் காய்கள் நல்ல ஒரு சுரைக்காய் வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு இதில் நேச்சரில் இருக்குது. இங்கே மாதிரி முதல் நீட்டு காய்களே வந்து நல்லா வந்துட்டுருக்கு. இந்த பாருங்கள், இந்த பிஞ்சுகளை பார்க்குறப்பே இது வந்து நமக்கு ஓகே, இது வந்து கரெக்டாக செட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் கூடி தடிச்சிருக்கும். அப்போ இதில் மகரந்த சேர்க்கை ஆகிடுச்சு அப்படின்னு நல்லா தெரியும். ஸோ பிஞ்சுகள் சுமாராக அப்படியே எங்கள் வந்து நல்லா வருதுங்க சுரைக்காய் இதெல்லாம். இங்கே பாருங்களேன், இந்த செடி இங்கேருந்து இங்கே பாருங்கள், முதல்ல வந்துச்சு. வந்த செடி நம்ம ட்விஸ்ட் பண்ணிவிடாமல் உடஞ்சி லைட்டாக உடஞ்சிருச்சு. இப்போ அதை நம்ம ஃபுல்லாக உடச்சிக்கிட்டோம். இப்போ பக்க கிளையிலேருந்து மேலே ஏறுது. அப்போ அதை எடுத்து கரெக்டாக அதோட ரூட்லேயே விட்டுட்டா தான் நமக்கு உள்ளே நடக்கிறப்போ போகிறப்போ எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே எடுத்து கரெக்டாக ஒரு ட்விஸ்ட்டுங்க இப்படி எடுத்து விட்றப்ப தான் காற்றுல விழுந்து உடையாது. சுரைக்காய் செடி வந்து லைட்டாக உடஞ்சிருச்சுனாலும் நமக்கு பிரச்சனை இல்லைங்க. இதில் அங்கங்கே நம்ம வந்து பொரியல் தட்டி வந்து ஒரு ஒரு செடி இந்த ஒரு ஒரு பூளுக்கு நடுவில் நட்டுருக்கோம். ஸோ இரண்டு பூக்கள் வந்து பூத்துருக்கு. இது வந்து நிறைய ஊரில் நிறைய பேரில் சொல்கிறாங்க. இது நம்ம பொரியல் தட்டை, நீல பைத்தங்காய், நீல பீன்ஸ் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இங்க பாருங்க, ரெண்டு பூ பார்க்கும், ரெண்டு காய் காய்க்குங்க. இது பாருங்களேன், நான் எப்போதுமே சொல்கிறது, இதில் வந்து காய்களை வந்து விடக்கூடாது கீழே. இங்கே பாருங்கள், ஒரு கோத்து போய் ரெண்டு காய்கள் வந்து இருக்குது, ரெண்டும் செட் ஆகிடுச்சு. ஆனால் இந்த கொடி வந்து இழுத்துக்கிட்டே இருக்குங்க. அப்போ இந்த இடத்துல வந்து டேமேஜ் ஆகும். அதனால தான் நம்ம காய்கள் விட்றதில்ல. அதே மாதிரி கீழே அதுக்கு சரியான வெயிட்டு தாங்கி பிடிக்க இது இல்லாதப்போ காய்கள் நீளமாக வளராது, ஒரு மாதிரி சும்பலாக தான் இருக்கும். அதுவே இந்த மாதிரி மேலே போய் பந்தலில் தொட்டதுக்கப்புறம் வர காய்கள் வந்து நல்லா திடமாக சூப்பராக வருங்க. அதனால தான் பந்தலுக்கு மேலே போய் காய்கள் காய்க்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இன்னும் அங்கேயும் வந்து நமக்கு கொஞ்சம் நீள்பாங்கான இடங்கள்ல செடி கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் நல்லா இடைவெளி விட்டுருக்கோம். கொடிகள் நல்லா பரவி நல்லா இதுங்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து இங்கே தான் போயிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே ரெண்டு காய்கள் காய்க்குது. அப்போது இந்த செடி நமக்கு காய்கள் தேவை அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை. இருந்தாலும் இதை நம்ம கட்டி காப்பாற்றுறதா காப்பாற்றலாங்க. பிஞ்சு பிச்சு விட்றது தான் நல்லது. இங்கே பாருங்கள், இந்த பந்தலுக்கு மேலே போய் அதை தொடாமல் கீழே இறங்கி இப்படி வளைஞ்சிட்டு கிடக்கு. இது என்ன பண்ணும், போக போக வெடிப்பு ஏற்பட்டுரும். ஆனால் செடி உயிரோடு இருக்கும். ஆனால் வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை விடக்கூடாது, கிள்ளி விட்டுட்டு தான் அடுத்து பார்க்கணும். இப்போ இன்னும் நம்ம எதுவும் இது அப்படியே மேலே தூக்கி செடியை வந்து நம்ம போட்டு விட்டுறலாங்க. இது இதுக்கு மேலே வந்து கரெக்டாக நம்ம வந்து அதுவாக போய் நம்ம மதியம் பார்க்குறப்போ இங்கே பாருங்கள், ஒரு முருங்கை மரம் இருக்குது. முருங்கை மரத்தில் காய்கள் இந்த முருங்கை மரம் கா முருங்கை மரத்தில் ஏறி இருக்குங்க. அப்படியே நம்ம எடுத்து கீழே கீழே வளைச்சி விட்டு கீழே விட்டுட்ருக்கோம். ஆனால் மேலே போச்சுன்னா நம்ம நோய் தாக்குதல் வந்துருங்க. பராமரிப்பு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ வீடியோக்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இது விதை முறையிலே வந்து நம்ம லைவ் போட்டிருக்கோங்க. எப்படி விதை எப்படி உழவு பண்ணுறோம், ஜீரோ டூலேருந்தே நம்ம போட்டிருக்கோம், எப்படி எப்படிலாம் நம்ம பந்தல் போயிட்டுருக்குன்னு. ஸோ அதை அதை பார்க்காதவங்க இந்த லைவ் வந்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க, எப்படி போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ வீடியோக்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் பிஞ்சுகள் அடுத்தடுத்த கணுக்கள்ல அப்படியே சூப்பராக இருக்குது. ஸோ புடலை வந்து நம்ம போன நேற்றுக்கு வந்து சந்தை போயிருந்தோம். பீர்க்கங்காய் மட்டும் கொண்டு போயிருந்தாங்க. ஸோ அடுத்த சந்தைக்கு வந்து நமக்கு பீர்க்கனும் ரெடி ஆகிடும், புடலங்காயும் ரெடி ஆகிடுங்க. ஸோ பார்ப்போம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் எப்படி இருக்குன்னு. ஸோ வீடியோக்கள் பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்து ஒரு பந்தல் வந்து இருக்கா, அந்த அடுத்த பந்தல் நம்ம இன்னைக்கு மழை பெய்யலைன்னா உழவு பண்ணி அடுத்து விதை நடவு செய்வோம். ஸோ அது விதை நடவு வந்து திரும்ப பார்க்கலாம். நம்ம வந்து பந்தல் வந்து கடந்த இரண்டு வருடமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த இரண்டு வருடமாக இதில் காய்கள் எப்படி காய்ச்சிட்ருக்கு நம்ம இதுன்ட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பாம்பு மாதிரி டெஸ்ட் ஆகிட்டுருக்கேன். அடுத்தடுத்து வேற இருக்குது. இதில் காய்கள் ஒன்றோட ஒன்று பின்னிட்டு இருக்குங்க. காய்கள் இந்த மாதிரி பார்க்குறதுக்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கணுங்க. நல்லா இருக்குது வெரைட்டி. இன்றைக்கி வந்து கணிசமான காய்கள் வந்து நம்ம அறுவடை செய்ய போகிறோம். நாளைக்கு இதில் இந்த காய்களும் இருக்காதுங்க. கிட்டத்தட்ட எல்லா காய்களும் நமக்கு தேவை இருக்கிறது அறுக்கிறதுங்க ஒரு நல்லது. ஸோ அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். இப்போ களை எடுக்கிறது அந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது, பார்க்கலாம். பந்தலை பொறுத்தளவுக்கு இங்கே பாருங்கள், ஒரு ஒரு குரங்கு வந்து பீர்க்கன் வந்து பூந்துச்சுங்க. ஆனால் குரங்கு மட்டும் பூந்துச்சுன்னா உள்ளே பத்து காய் பத்து கிலோ அஞ்சு கிலோ வந்து ஒரு நேரத்துலேயே வந்து சின்ன பிஞ்சிலே புட்டு புட்டு ஃபுல்லாக சாப்பிட்ருங்க. பீர்க்கங்காய்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஆரம்பத்தில் புடலை இலை செடி வந்து நம்ம காய் வர வரைக்கும் தான் பார்க்கணும். இல்லை புடலஞ்செடியை பொறுத்தளவுக்கு இலை கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிச்சுனாலே பார்க்கணுங்க. ஸோ காய்கள் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு. இந்த காய்கள்லாம் வந்து ஒரு இருபது ரூபா இருக்கு பாருங்க. கேஜின்னு போட்டுருக்காங்க. கேஜி வந்து நாற்பது போகுதுங்க. நேராக விற்கிறப்போ கிலோ நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. அந்த காய்கள் டிமாண்டை பொறுத்தாங்க இருக்குது. இப்போதைக்கு நாற்பது போகுது. ஆனால் பீர்க்கன் வந்து நேரடியாக விற்பனை பண்ணுறப்போ முப்பது நாற்பது குறையாதுங்க. ஏன்னா அது பராமரிப்பு அப்படி இருக்கும், அதனால் அப்படி இருக்கும். Hi hi.
ஸோ வீடியோக்கள் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இதுதான் சின்ன பிஞ்சு. இந்த இடங்கள்லாம் இப்போ நல்லா இடைவெளி கிடச்சிருப்பாங்க, நம்ம இலைகள் எல்லாம் கழிச்சிருக்கோம். இப்போ இது என்னென்னா, இந்த மாதிரி ஒரு இதில் விழுந்து வரதை ஸ்ட்ரைட்டாக அதோட பாத்துலேயே அதுக்கு பக்கத்துலேயே நம்ம வர மாதிரி கொஞ்சம் இது பண்ணி போடுறப்போ நல்லா வரும். கிட்டத்தட்ட இன்னும் அடுத்தது வளைக்கணும். இங்கே பாருங்கள், அடுத்து வளைச்சி அதோட பாத்துலே இப்போ என்ன ஆகும் அப்படின்னா காய் நல்லா கீழே தொங்கும். கீழே தொங்குறப்போ நல்ல ஒரு நீளம் வருங்க. அதனால் அது மாதிரி வந்து பிஞ்சுகள் வந்து எப்போதும் தனியாக தொங்குற மாதிரி எடுத்து விடணும். இந்த சின்ன வேலை நம்ம பார்க்க வளைக்கிறதுனால நமக்கு காய்களோட நீளம் குறையும், அதோட இது எல்லாமே இதாக இருக்கும். இப்போ இந்த வெயிட்டுக்கு நல்லா வந்து கீழே நேரம் வளருங்க. இந்த மாதிரி சில பிஞ்சுகள் சும்ப தாங்க செய்யும். இந்த சும்பலான பிஞ்சுகளை நம்ம பிச்சு போட்டுடலாம். நம்ம எப்படி நம்ம என்ன இலைகளை பிக்கிறோம்னா, இந்த மாதிரி பாருங்களேன், அடர்த்தியாக மேலே வெயில்களை மறைச்சிட்டு இந்த இலைகள் சும்மா தான் இருக்கும், கொஞ்சம் சுருக்கிட்டு. இப்போ அந்த மாதிரி இலைகளை வந்து நம்ம கழிக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் சூரிய வெளிச்சமும் கிடைக்கும், காய்கள் மேலே காய்ச்சி கீழே தொங்குறதுக்கு இடைவெளியும் கிடைக்குங்க. அதனால தான் அதெல்லாம் நம்ம பிச்சு கீழே போட்டுட்ருக்கோம். ஸோ காய்களை பார்த்துங்க, மழை பெஞ்சு ரொம்ப அதிகமாக தண்ணி இருந்ததுங்க. அன்றைக்கி லைவ் போடணும்னு பார்த்தோம், முடியல, ஃபுல்லாக தண்ணி. இன்னும் ரெண்டு நாள் ஆகும் காயறதுக்கு. ஸோ நம்மளோட அடுத்த பதிவில் சந்திப்போம். இது வந்து கருவாட்டு பொறி பாருங்க, உள்ளே வந்து சின்ன சின்ன கொசு பூச்சி எல்லாமே மாட்டிகிட்டு இருக்கு. உள்ளே போயிட்டு வெளில வர முடியாமல் திக்கிட்டு இருக்குங்க. கீழே வந்து நம்ம கருவாடு போட்டிருக்கோம். அங்கே பாருங்க, உள்ள பூச்சிகள் கிடக்குது. நன்றிங்க. நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்ப்போம். அதே மாதிரி நம்மளோட இன்னொரு பந்தல் வந்து இருக்குங்க. இன்னொரு பந்தல் வந்து இப்போது அதோட இது நிலவரத்தை பார்க்கலாம். நம்ம இதோடய அதுக்கும் குப்பை போட்டு நல்லா இது போட்டு வச்சுருக்கோம். இப்போது பாருங்களேன், மாடு வந்து கட்டியிருக்கோம். இன்றைக்கி களைகள் வந்து சூப்பராக செம்மையாக முளைச்சிட்ருக்கு. ஸோ இந்த பந்தலில் தான் நம்ம அடுத்து வந்து விதை நடவு செய்ய போகிறோம். இன்றைக்கி ஒரு நல்ல வெயில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து உழவு செஞ்சு அப்படியே இதுன்றலாம். இதில் என்னென்னா, நம்ம உழவு பண்ணி ரொம்ப நாள் அப்படியே தாங்க கிடக்குது. இங்கே பாருங்களேன், காய்கள் அதுவாக காய்ச்சிருச்சு. தரையில் காய்க்கிறப்போ காய்கள் எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். பீர்க்கண்ணு ஒரு சேஃபே இல்லாமல் இருக்குது. அதேமாதிரி தண்ணி இல்லை இன்னொன்று, இல்லைன்னா வந்து தரையிலே எந்த அளவுக்கு வளருதுன்னு. பீர்க்கனை வந்து தரையில் போட்டு காய்ச்சி நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த பாருங்களேன், சின்ன சின்ன பிஞ்சுகள். இதுதான் தரையில் காய்க்கிற. அதேமாதிரி பராமரிப்பு இல்லாத செடிக்கு இருக்கிற வித்தியாசங்க.
அங்கங்கே வந்து ஒரு ஒரு செடியில் ஒரு ஒரு காய் இருக்குங்க. நம்ம ஆனால் இதை வந்து ஃபுல்லாக பிடுங்கிட்டு உழவு பண்ணி தான் இதெல்லாம் அப்படியே மேலே ஏற்றி விட்டோம்னா நமக்கு நோய் தாக்குதல் அப்படியே வந்துடும். அதனால் இங்கே இருக்க செடிகள் எல்லாமே எடுத்துகிட்டு தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த இது வந்து சூப்பர் போகுது. இது மாதிரி தாங்க தார் வெடிக்கும். மழை பெஞ்சிச்சுன்னா மட்ட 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 மட்டன்னு வெடிக்கும் காய்கள். ஸோ இப்போ நம்ம திரும்ப இதில் என்ன போட போகிறோம்னா பீர்க்கன் தான் போடும். பீர்க்கன் புடலை அங்கே எப்படி அந்த ஒரு பந்தல் இருக்கோ அதே மாதிரி தாங்க போட போகிறோம். இந்த ஓரங்களை வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணிருக்கோம். இப்போ இதை ஃபுல்லாக வெளியில் வெளியே டிஸ்போஸ் பண்ணிட்டு அடுத்து நம்ம வந்து இதில் நடவு செய்யணுங்க. உழவு பண்ணணும். இன்றைக்கி உழவு பண்ணுறதுக்கு வண்டி வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், இந்த ஓரங்களில் வந்து எப்படி சுற்றி இதை ஃபுல்லாக வெளியில் கொண்டு மேலே வந்து நமக்கு வலை இருக்குது, மேலே கொண்டு போய் தான் கொளுத்தணும். இதில் மேலே பாருங்கள், நல்லா கொஞ்சம் அகலமான ஸ்ட்ராங்கான நூல் போட்டிருக்கிறோம். இது வந்து இன்னொரு பந்தல். ஸோ இப்போ இந்த பந்தலில் அடுத்து நம்ம மகசூல் எடுப்போம், எப்படி போகுது அப்படின்னு. ஸோ இதில் நம்ம தேன் பெட்டி இருக்குங்க. இங்கே இருந்தால் நமக்கு மகரந்த சேர்க்கைக்கு வருது. நம்ம நிறைய தேன் பெட்டி வச்சுருந்தோம், ஒரு ஐந்தாறு வச்சுருந்தோங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த தேன் பெட்டிக்கெல்லாம் ஒரு கதண்டு இருக்கு, வேறு ஒரு கூடு கதண்டு கூடு. அந்த கதண்டு கூடுல வந்து ஃபுல்லாக நமக்கு கதண்டு கூடுங்க வந்து இந்த இந்த கேப்லேயே நின்று எல்லாத்தையும் சாப்பிட்ருதுங்க. அந்த தேனீக்கள் எப்படி வந்து போயிட்டுருக்குன்னு. ஸோ இப்போ இந்த தேன் பெட்டி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தேனீக்கள் அட்டகாசம் பண்ணுது. தேன் கூட நம்ம இப்போ கழிச்சிட்ருக்கோம். பார்க்கலாம் கூடு எப்படி கட்டியிருக்குன்னு தெரியலங்க. ஸோ இப்போ அவுத்துட்ருக்கோம் கயிறை. ஸோ தேன் பெட்டி ஓப்பன் பண்ணலாம். இப்போ இந்த மேல் கூடே கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்குங்க தேன் பெட்டி.
அப்பா கழட்டிட்டேன். அப்போ இப்போ தாங்க இந்த ஃப்ரேம்லாம் ஃபில் ஆகிட்டுருக்கு. தேன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கட்டியிருக்கு. நம்ம இவ்வளோ நாள் இதுனதுக்கு இப்போ தான் சில கூடுகளை வந்து இது பண்ணுது. நல்ல ஒரு கவுண்ட் இருக்குங்க இந்த தேன். இதில் தேனடை வந்து கிட்டத்தட்ட ஒன்று நாலு ஃப்ரேம் வந்து கட்டியிருக்கு. இந்த நாலு ஃப்ரேமில் தேன்களும் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்குங்க. நமக்கு வந்து ஐயோ இது பார்க்கவே இல்லை, கையில் வச்சு நம்ம வாசம் கண்ணபுரன்னு சுற்றுறோம். மேலே வரைக்கும் கட்டிட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்கள் ஈக்கள் எப்படி போகுது, கை பக்கத்துலேயே ஒரு ஈ கடிச்சதுன்னா அப்படியே மட மடன்னு கடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதை நம்ம பிரிக்கிறது அடுத்த பதிவில் பார்ப்போங்க. ஸோ இப்போ நம்ம கட்டி வச்சுட்டு இன்னும் அடுத்து எப்படி ஃபில் ஆயிருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட நாலு ஈயில் வந்திருக்கு. கீழே இருக்க கூட்டில் எல்லாத்துலேயுமே வந்து ஈக்கள் இருக்குங்க. இது வந்து தேன் எடுக்கான நம்ம இப்போ இந்த தேன் இதை வந்து கட்டிட்டு நம்மளோட அடுத்த பதிவில் பார்ப்போங்க. ஸோ இப்போ இந்த தேன் பெட்டியை கட்டி வச்சுட்டு நம்ம இதில் தேன் எடுக்கிறப்போ இல்லை வந்து நம்மளோட இன்னொரு இதில் தேன் இருக்குது. பொதுவாக ஆதி மாதத்தில் தேன் எடுக்க மாட்டாங்க, விற்பனை தான் அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்பாங்க. நன்றி வணக்கம். இந்த ஈ தான் சொன்னேன், மேலே பதண்டுட்டுருக்கு. இதுதான் வந்து இந்த ஈக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போங்க. நன்றி வணக்கங்க.